Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம Tamil சிலபஸ்ல அலகு ஒண்ணுல லகர லகர ளகர வேறுபாடு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அதான் படிக்க போறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் மயங்கொலிகள்லாம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, மயங்கொலிகள் என்றால் என்ன அப்படின்னா உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். எக்ஸாம்பிள் பாருங்க, மனம் மனம். ஸோ ரெண்டுமே நம்ம சொல்லும் போது ஒரே மாதிரிதான் இருக்கும், ஆனா அதனுடைய பொருள் வேற. கரெக்டா? இந்த மாதிரிப்பட்ட லெட்டர்ஸை தான் மயங்கொலிகள்னு சொல்றாங்க. ஓகே, இச்சொற்கள் உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன, ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. ஓகே, தமிழில் உள்ள மயங்கொலி எழுத்துக்கள் யாவை அப்படின்னா நால மூணுமே வரும். சரியா? பெரியனா ரெண்டு சுழினா அடுத்து நா. அதே மாதிரி லாலையுமே மூணு வரும், லா லா லா. ஓகே, ரால ரெண்டுமே ரா ரா, சின்ன ரா பெரிய ரா. ஸோ இந்த எட்டும் தான் தமிழ்ல இருக்கிற மயங்கொலி எழுத்துக்கள். ஓகே, ஸோ தமிழ்ல மொத்தம் எத்தனை மயங்கொலி எழுத்துக்கள்னு கேட்டாங்கன்னா எட்டு எழுத்துக்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் இன எழுத்துக்கள் என்றால் என்ன அப்படின்னா இட்டும் இன்னும் மூணு சுழியின். ஓகே, அதே மாதிரி இத்து இந்து இரு இன்னு இதெல்லாமே வந்து இன எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னா மேக்சிமம் இட்டுக்கு அப்புறம் மூணு சுழி இன்னு தான் வரும், ரெண்டு சுழியின் வராது. அதே மாதிரி அந்த இருக்கு அப்புறமும் ரெண்டு சுழி இன்னு தான் வரும், மூணு சுழியின் வராது. அதனாலதான் இது பேரு இன எழுத்துக்கள். ஓகே, ஸோ இது வந்து பேசிக். மயங்கொலிகள்லாம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். சொல்லும் போது ஒரே மாதிரி தான் சவுண்டு கேட்கும், ஆனா அதனுடைய பொருள் வேறுபடும். ஓகே, மொத்தம் எட்டு மயங்கொலி எழுத்துக்கள் இருக்கு, இது தெரிஞ்சா போதும். எப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா பாருங்க, பொருத்தமான பொருளை தேர்வு செய்து எழுதுகன்னு கொடுத்துட்டு குளவி குளவின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஃபர்ஸ்ட் இருக்கிற லா, ஊ மேல போடுற லால குளவி அப்படின்னா ஒரு வகை பூச்சின்னு அர்த்தம். நம்ம குளவின்னு சொல்லுவோம் இல்லையா, பறந்து வரும்ல. அதே இது லா சிறப்பு லகரம் அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இந்த மாதிரிதான் வந்து நம்ம கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம எப்படி குறில் நெடில் வேறுபாடுக்கு படிச்சோமோ அதே தான் இங்கே என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஒரு வார்த்தைக்கும் நம்ம அதனுடைய அர்த்தத்தை படிக்கணும். ஓகேவா? பொருள் தான் படிக்க போறோம். இங்க பாருங்க, விலை விளை விளை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிற விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு. ஓகேவா? காசு எத்தனை ரூபான்னு கேட்போம்ல, அதுதான். ரெண்டாவது விலை அப்படின்னா விளைச்சல், அதாவது உண்டாக்குதல். லாஸ்ட் இருக்கிறது விளைதல் அப்படின்னா விரும்புதல். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வரும். இப்போ நம்ம பார்க்கலாம் லகர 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 வேறுபாடு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் குளவி வண்டு இனம், குளவி குழந்தை, வாழை மீன் வகை, வாழை மரவகை, வாழை அப்படின்னா இளம் பெண்.
ஸோ என்னோட உச்சரிப்புல வந்து டிஃப்ரென்ஸ் கரெக்டாக உங்களுக்கு புரியாது. ஸோ நீங்கள் அந்த லெட்டர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, வெள்ளம் இனிப்பு பொருள், வெள்ளம் நீர்ப்பெருக்கு. அலை அப்படின்னா கடல் அலை அல்லது அலைதல், இங்கே எங்கேயும் அலைகிறது. அலை அதாவது அழைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்னா கூப்பிடுதல் அல்லது வரவழைத்தல். இன்னொன்னு அலை இருக்கு. ஓகே, ஊ மேல போடுற லா வச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா புற்று, எறும்பு புத்து, பாம்பு புத்துலாம் இருக்கும் இல்லையா, அதுவுமே அலைன்னு தான் சொல்றாங்க. அல்லது தயிர் பிசை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இலை. இலை நமக்கு தெரியும், மரம் செடி கொடிகளின் இலை. அதே இது இழை அப்படின்னா நூல் இழை அல்லது செய்தல்னு அர்த்தம். சரியா? லாஸ்ட் வந்து ஊ மேல போடலாம் அப்படின்னா உடல் இளைத்தல், மெலிந்து போதல், இழைச்சு போயிட்டான் அப்படின்னு போல அதுதான். அடுத்து விலை. விலைனா பொருளின் மதிப்பு. விலை ஊ மேல போடுறலா வந்துச்சுன்னா உண்டாக்குதல், விளைச்சலை உண்டாக்குதல். ஓகே, லாஸ்ட் வந்து சிறப்பு லகரம் அப்படின்னா விரும்புதல். ஓகே, அடுத்து உலை அப்படின்னா சமைக்க உலை வைத்தல், உலைக்களம். ஓகே, அதே சிறப்பு லகரம் உலை அப்படின்னா பாடுபடுதல் அல்லது உழைப்பு. அதுக்கடுத்து ஊ மேல வர்ற லா அப்படின்னா உளைச்சல், பிடரிமயிர், சேறு. ஓகே, இது நீங்க வந்து பார்த்தாதான் புரியும். ஓகே, நல்லா பார்த்து திரும்ப திரும்ப ரீட் பண்ணீங்கன்னா தான் மனசுல அப்படியே பதியும். ஓகே, கலை. கலைனா கவின் கலைகள், கலைந்து போதல், கலை திறன், வித்தை, இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஓகே, அதே இது சிறப்பு லகரத்துல வர்ற கலை அப்படின்னா மூங்கில். கலை அப்படின்னா நீக்கு, எடு, பயிர்கலை, பொலிவு, அழகு. ஸோ இத்தனை மீனிங் இருக்கு. ஓகே, அடுத்து அலகு நமக்கு தெரியும், பறவையின் மூக்கு. அதே இது அழகு அப்படின்னா கவின், வனப்பு, எழில். அதுக்கடுத்து அழகு அப்படின்னா பெண்மையில் சேவல். வால் அப்படின்னா விலங்குகளின் ஒரு உறுப்பு. அதே இது வாழ்தல், வாழ் அப்படின்னா வாழ்த்துதல், வாழ்தல். அதுக்கடுத்து வாள், ஊ மேல போடுறலா அப்படின்னா போர்வாள். ஓகே, தாள் நாக்கு, தாழ் தாழ்ச்சி, தாழ் பாதம். ஆள் ஆலமரம், ஆள் ஆழம், ஆள் நபர். களி மகிழ்வு, களி சனி, களி கழித்தல். வலி வலிமை அல்லது வலித்தல், வழி காற்று, வழி பாதை. மலை குன்று, மழை மழை நீர். கிளி ஒரு பறவை, கிளி அச்சம். கிளி அப்படின்னா துண்டாக கிழித்தல், சும்மா கிளி அப்படின்ற போல அதேதான் துண்டாக கிழித்தல். களம் இடம், களம் அப்படின்னா பாத்திரம். வளம் செல்வம் அல்லது செழிப்பு, வளம் சுற்றுதல் அல்லது வலப்பக்கம். தலை கயிறு அல்லது விலங்கு. தழை அப்படின்னா இலை அல்லது தழைத்தல். நார்மலான தலை லட்டுக்கு வரலாம் அப்படின்னா உறுப்பு.
விழி அழைப்பு, விழி கண் விழி. ஒளி ஓசை, ஒளி அழித்துவிடு தொலைத்துவிடு. ஒளி ஊ மேல போடுறலானா வெளிச்சம் அல்லது பதுங்கிக்கொள், ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பதுங்கிக்கொள். வலை மீன்பிடி வலை, வலை ஒரு வகை மரம், வலை பொந்து வளையல். உழுவை புலி, உழுவை மீன் வகை. எழு கரடி, எழு எழுந்திரு அல்லது தூண். ஒல் ஒளி குறிப்பு, ஒல் அழகு உண்மை அறிவு. கலகம் போர் அல்லது இரைச்சல், கழகம் அப்படின்னா சங்கம் அல்லது கூட்டமைப்பு. களங்கம் அப்படின்னா விளையாட்டு கருவி, களங்கம் ஊ மேல போடுறலா அப்படின்னா குற்றம் அல்லது அழுக்கு. காலம் பொழுது அல்லது நேரம், காலம் எட்டி மரம் அல்லது சூளம். குழி மனைவி, குழி பள்ளம், குழி அப்படின்னா நீராடு குளித்தல். ஓகே. குலை கொத்து, குழை குண்டலம் அல்லது குலைந்து போதல். விலை விலை குறைந்தது. இது எது விலை ஊ மேல போடலாம் வந்துச்சுன்னா விளைச்சல். ஓகே. ஒளி செவியால் கேட்கும் ஒளி, அதே இது ஊ மேல போடுறலாம்னா கண்ணால் பார்க்கும் ஒளி. வேலம் வேலமரம் அல்லது தோட்டம். வேளம் அப்படின்னா யானை கரும்பு அல்லது மூங்கில். கல் மலையில் இருப்பது, அதே இது கல் அப்படின்னா பனையில் இருப்பது. வெல்லம் இனிப்பு, வெள்ளம் மிக மிஞ்சிய நீர்ப்பெருக்கு. விளக்கு விளக்கமாக சொல்வது அல்லது தீபம். இது எது விளக்கு அப்படின்னா விலக்கி விடு, தவிர்த்து விடு. ஓகே. மால் திருமால் அருகன் அல்லது மேகம். இதேது மால் ஊ மேல போடுறலாம் வந்துச்சுன்னா இரத்தல், மாழ்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, மாழ்தல்னா இரத்தல் அல்லது சாதல். மாலை நமக்கு தெரியும் சாயங்காலம். ஓகே. அந்தி பொழுது அல்லது பூமாலை. இதேது மாலை சிறப்பு லகரம் வந்துச்சுன்னா மயக்கம் அல்லது இளமை. இதேது மாலை அப்படின்னா புளியம்பட்டை. மலம் அழுக்கு அல்லது பாவம். இதேது சிறப்பு லகரம்னா இளமை அல்லது குழந்தை. ஓகே. குளவிலையும் சிறப்பு லகரம் வரும்போது குழந்தைன்னு தான் அர்த்தம். சரியா? அதே மாதிரி இங்க மலம் அப்படிங்கிற வார்த்தையில சிறப்பு லகரம் வந்துச்சுன்னா குழந்தை. போலி அப்படின்னா பொய், வஞ்சகம், ஒப்பு. போலி அப்படின்னா இனிப்பு பண்டம், நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, திருவிழா டயத்துலலாம் வந்து சூடா போட்டுட்டு இருப்பாங்க போலி. பாலி தானிய குவியல், பாலி கொடுத்தல் ஈதல், பாலி வரப்பு எல்லை. பூலம் புற்கட்டு, பூலம் பூவரசு. புல் அற்பம், புல் பறவை. புகழ் புகலிடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்லது அடைக்கலம். புகழ் அப்படின்னா நமக்கு தெரியும் பெருமை. பீழை துன்பம், பீழை கண் அழுக்கு.
பள்ளி சிற்றூர் அல்லது ஓர் உயிர், நம்ம சோத்துல பாக்குற பள்ளி. இதே இது ஊ மேல வர்றலா அப்படின்னா பள்ளிக்கூடம், புத்தர் கோயில் அல்லது படுக்கை. பலம் அப்படின்னா வலிமை, வன்மை, உறுதி. இதே இது பழம் அப்படின்னா கனி அல்லது முதுமை. நீலம் ஒரு நிறம் அல்லது இருள். இதே இது ஊ மேல போடுறலா அப்படின்னா நெடுமை அல்லது தாமதம். நாள் நான்கு, நாள் குற்றம் அல்லது செருக்கு, நாள் காலம். நல் நல்ல, நள் இரவு. நாளம் பூவின் காம்பு, நாளம் இழிவுடைமை, நாளம் பூந்தண்டு அல்லது இரத்த நாளம். நலிதல் நலிந்து போதல், நலிதல் அப்படின்னா பரத்தல் அல்லது ஒத்தல். நலன் நலம் அழகு இன்பம். நளன் தமயந்தியின் கணவன் ஓர் அரசன். தோல் சருமம் அல்லது வனப்பு. தோல் அப்படின்னா புயம் வீரம், தோள்பட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். துளி பெண்ணாமை, துளி மழை துளி. இதே இது துளின்னு சிறப்பு லகரம் வந்தா பள்ளம். துலக்கம் தெளிவு, துலக்கம் அசைவு அல்லது வருத்தம். தாளம் உலகம் தேன், தாளம் இசைக்கருவி. கோலம் அழகு அலங்காரம், கோலம் உருண்டை வட்டம். கொல்லாமை கொலை செய்யாமை, கொள்ளாமை ஏற்றுக்கொள்ளாமை அல்லது அடங்காமை. கொள்ளை பழக்கடை அல்லது தரிசு நிலம். கொள்ளை அப்படின்னா திருடுதல் அல்லது மிகுதி. விழா ஒரு மரம், விளாம்பழம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் விழா மரம். இதே இது விழா அப்படின்னா திருவிழா அல்லது கொண்டாட்டம். வேலை பணி, வேலை அப்படின்னா பொழுது. வேலம் வேலமரம், வேழம் அப்படின்னா யானை அல்லது கரும்பு. வேழம் அப்படின்னா சிறைக்களம். புலை இலவம் பஞ்சு, புலை அப்படின்னா துவாரம் அல்லது சிறுவாசல். புழுகு அப்படின்னா பொய், பொய் புழுகாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படின்னா பொய் சொல்லாதன்னு அர்த்தம். ஸோ புழுகுனா பொய். அதே இது புழுகுன்னு சிறப்பு லகரம் வந்தா பூனை, புழுகு பூனைன்னு சொல்லுவாங்க, சரியா? கொல்லி உயிர் கொல்லி, கொல்லி கொல்லிக்கட்டை. கோழை மிளகு, கோழை குவளை, கோழை வீரமற்றவன். சலம் நீர், சலம் பொய் அல்லது துன்பம். கிளவி முதியவள், கிளவி சொல். குளம் இனம், குளம் நீர்நிலை அல்லது தடாகம்.
ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம ஒரு எழுபது டிஃப்ரெண்டான லகர லகர வேறுபாடு படிச்சிருக்கோம். ஓகேவா? இன்னும் இதே மாதிரி நம்மளுக்கு நகர நகர அண்ட் ரகர ரகர இருக்கு. சரியா? அதான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.